தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை வாழ்த்தி பேசுவதற்கு நம்முடைய முன்னாள் கோட்ட செயலாளர் தோழர் எஸ் ராஜேந்திரன் அஞ்சல் நான்கு அவர்களை வாழ்த்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அஞ்சல் மூணு எல்லாத்துலேயும் டிடிஎஸ் பி ஃபோர் பி த்ரீ எல்லாம் மூணுக்குமே செக்ரட்டரியாக இருந்தவர்.
ஆ. முருகேசனுடைய பதினாலாவது கோட்ட மாநாடுக்கு வருகை தந்திருக்கின்ற தோழர்களுக்கும் தோழிகளுக்கும், தலைவர் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்களுக்கும், வாழ்த்து வழங்கிய கோட்ட தலைவர் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பி த்ரீ செக்ரட்டரியாக இருந்தார். இப்போ.
பொதுவாக வந்து இறுதியாயிடுச்சு, நேரம் நேரம் ஆனதுனால நம்ம ரொம்ப சுருக்கமாக சில விஷயம் மட்டும் சொல்லிட்டு போகலான்னு இருக்கேன். காலையில் வந்து தோழர் செல்வராஜ் வந்து சொன்னாங்க, நம்ம எவ்வளோ சலுகை முன்னாடி என்ன இருந்தது, நம்ம எவ்வளோ சலுகையை நாம் பெற்றிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து இந்த சலுகையெல்லாம் வந்து ஏதோ நமக்காக வந்து பாராட்டி கவர்மெண்ட் கொடுத்ததில்ல, பல்வேறு போராட்டங்களை நடத்தி நம்ம ஒவ்வொரு பள்ளங்கட்டுகளையும் நம்ம அந்த சலுகையை பெற்றிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு இருக்கின்ற புதிதாக வருகின்ற தோழர்களுக்கு வந்து இன்றைக்கு பல அவங்களுக்கு விவரம் தெரியவில்லை. பல பேர் வந்து அதை தவறாக வேறு சொல்லி மாற்று சங்கத்துக்கு மடைமாற்று மாதிரி தெரிகிறது. ஆகவே புதுசாக வந்த நிர்வாகிகள் வந்து அதெல்லாம் வந்து புதுசாக வந்த தோழர்களுக்கும் அதை எடுத்து கூறி இந்த சங்கம் ஒன்று தான் போராடி நாம் அவருடைய கோரிக்கைகள்லாம் வெற்றி அடைய முடியும் என்பதை அவர்களுக்கு விளங்க வைத்து நம்முடைய கோ-, நம்முடைய சங்கத்தில் மீண்டும் அவர்களை இணைக்க வேண்டும் என்பதை இந்த மாவட்ட மாநாட்டு வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த தோழர் சாந்தமூர்த்தி அவர்கள் வந்து இப்போ செ-, டெல்லி சென்று பென்ஷனை பற்றி நம்ம அமைச்சரிடம் சொல்லி பேசி மத்திய நம்முடைய மகாதேவர் மூலமாக பேசி இன்றைக்கு வந்து அவர்கள் சொன்னார்கள். இலாக்கா ஊழியர்களுக்கு எட்டு மணி நேரத்துக்கு பென்ஷன்னா எங்களுக்கு நாலு மணி நேரமாவது பாதியாவது கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கோம், நிச்சயம் வெற்றி அடைவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரே இலாக்காவில் பணி செய்கின்ற ஒரு பகுதி தோழர்கள், சரிபாதி தோழர்கள் வந்து எனக்கு பென்ஷன் வேண்டும், நான் அறுபத்தஞ்சு வயது வயதுக்கு பின்னாடி நான் பணி நிறைவு செய்த பின்னாடி நான் வாழ்க்கை த-, என்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு எனக்கு பென்ஷன் வேண்டும் என்று போராடுகின்ற ஒரு பகுதி. அதே இலாக்காவில் பணியாற்றிய இன்னொரு பகுதி நியூ பென்ஷன் என்ற பேரில் பழைய பென்ஷன் எனக்கு வழங்க வேண்டும். எனக்கு வந்து அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் அதை அறிமுகப்படுத்தும் போது ஏதோ ரிட்டையர்ட் ஆகும்போது அவங்களுக்கு இந்த பழைய பென்ஷனை விட அதிகமாக கிடைக்கின்ற பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பணி ஓய்வு பெறுகின்ற தோழர்கள் வாங்குகின்ற பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இன்றைக்கி சொன்னீங்க அங்கன்வாடி ஊழியர்கள் கூட மூவாயிரம் வாங்குறான்னு சொன்னேன். நம்ம இதில் இருபது வருஷம் பத்து வருஷம் ப-, ப-, நியூ பென்ஷனில் சர்வீஸுக்கு வந்து ரிட்டையர்டான பணி ஓய்வு பெற்றவர்கள் வாங்கி சம்பளம் பென்ஷன் என்பதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி நானூறு. அப்போ தான் இப்போ தான் தெரியுது நியூ பென்ஷனுடைய தாக்கம் அது எவ்வளோ பாதிப்பை உண்டாக்குன்றது தெரிஞ்சதுனால இன்றைக்கு பழைய பென்ஷன் வழங்க வேண்டும் என்று போராடுகின்ற அதே இலாக்காவில் பார்த்து சரிபாதி ஊழியர்கள்.
அது மட்டும் இல்லாமல் சரி, ஏற்கனவே பழைய பென்ஷனில் இருந்து பணி ஓய்வு பெற்ற பின்னாடி நிம்மதியாக அவங்களாம் வாழ்கிறார் என்று சொன்னால் அந்த வாங்குகின்ற பென்ஷனை தக்க வைப்பதற்கு அவரும் போராடுகின்ற, வீதி இறங்கி போராடுகின்ற நிலைதான் இன்றைக்கு இருக்கின்றது. ஆகவே வந்து நாம் போராட்டம் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் செய்ய முடியாது, வாங்க முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற அரசு எட்டாவது பே கமிஷன் பற்றி எனக்கு மீனாட்சி லேசாக டச் பண்ணார், அதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து எயித்து பே கமிஷன் நான் சாப்பிடாம வந்துட்டேன், நான் சாப்பிட்டு வந்துட்டேன். அதான் ஆகவே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது பே கமிஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் எலெக்ஷன் டயத்தில் அனௌன்ஸ் பண்ணாங்க. டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சு அதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த பே கமிஷனும் அனௌன்ஸ் பண்ணி ஆறு மாதம் எட்டு மாதம் ஆகி கூட தலைவர் போடாமல், ஒரு செயலாளர் போடாமல், மெம்பர் மெம்பர் போடாமல் அந்த கமிட்டி இன்னும் ஃபார்ம் ஆகவில்லை. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸும் கொடுக்கவில்லை. எல்லாம் செய்யாமல் இருக்கின்ற பொழுது புதிய தலைமுறை போன்ற ஒரு அரசுக்கு ஆதரவான ஊடகங்கள் என்ன சொல்கிறான்னு சொன்னால், ஆகா பே கமிஷன் எட்டாவது பே கமிஷன் வந்தால் எவ்வளோ சம்பளம் கிடைக்கும், பதினெட்டாயிரம் ரூபாய் மினிமம் பெ சம்பளம் வாங்குறவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கிடைக்குன்னா ஆ அடிச்சு விட்றான். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த செய்தி கேட்டேன். புதிய தலைமுறை நீங்கள் வந்து ஒரு நாள் தான் பாருங்க, புதிய தலைமுறை மாதிரி ஒரு அரசுக்கு ஆதரவான. அது மட்டும் இல்லாமல் இந்த பே கமிஷன் அமுல்படுத்தப்பட்டால் இத்தனை கோடி ரூபாய் வந்து அரசு கூடுதல் செலவாகும்னு வேற சொல்கிறான். என்ன பே கமிஷன் அமைக்கலை, தலைவர் எல்லாம் எவ்வளோ கொடுப்பான்னு தெரியல, என்ன ஃபேக்டர்னு தெரியல, அவனும் அடிச்சு விட்றான். அப்போ அரசு வந்து திட்டமிட்டு வந்து மக்கள் மத்தியில் அரசுக்கு வந்து இந்த பே கமிஷன் கொடுத்தா அரசுக்கு இவ்வளோ கோடி நஷ்டம் வரும் அப்படின்றத வந்து மக்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து கட்டவிட்டுருக்காங்க. ஆகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வாங்குகிற பென்ஷனை தக்க வைப்பதற்காகவே போராடுகின்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. அப்போ new pension N P S, old pension O P S. ஏற்கனவே ஓபிஎஸ்க்கும் என்பிஎஸ்க்குமே சண்டை. ஏன்னா நாங்கள் இது வந்து உறுதிப்பட்ட பென்ஷனு, என்பிஎஸ் உறுதியில்லாத பென்ஷன். இப்போ ஒரு யூபிஎஸ்ன்னு ஒருத்தர் வர்றாரு உள்ள, அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நீங்கள் வாங்குற கடைசி வாங்குற பென்ஷன்லாம் ஐம்பது பர்சன்ட் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அது மாறிக்கலாம், முப்பதாயிரக்குள்ள எல்லாம் என்பிஎஸ் உள்ளவங்களாம் மாறிக்கலாம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் தான் மாறி இருக்காங்க. அப்போ ரெண்டாயிரம் பேர் தான் மாறி இருக்கான்னு சொன்னால் அப்போ அதில் எவ்வளோ பாதிப்பு இருக்குன்றதை ஊழியர்களுக்கு தெரிஞ்சதுனால மாறலாம், லாபம்னா மாறி இருப்பாங்கல்ல. அந்த ரெண்டாயிரம் பேர் யார் மாறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன். அவங்க எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஏற்கனவே மிலிட்டரி ஆர்மியில் பணியாற்றிருக்க பழைய பென்ஷன் இருக்கிறது. அவங்க எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவில் இங்கே வந்து என்பிஎஸ்சியில் இருக்கிறவங்க வந்து மாறியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பென்ஷன் வருது, இதை கொஞ்சம் பரவாயில்லன்னு வாங்குறாங்க. இப்படி தான் வந்து இன்றைக்கி நிலைமை வந்து யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அதுதான். இன்றைக்கி வந்து அது வந்து எவ்வளோ சாதம் ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு உறுதி தந்துடும் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் மாறி இருக்கணும்ல, ஏன் மாறலை? நம்முடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால் அரசு ஊழியர்களுக்கு வந்து பென்ஷன் வழங்குவது அரசின் கடமை. அது வேலை பார்க்கும்போது கொடுபடாத ஊதியம். நீ ஒன்றும் எங்களுக்கு பிச்சை ஒன்றும் போடலை அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம போராட்டம். இன்றைக்கி நிறையா இருக்குது. அந்த பென்ஷன் பில்லாம் பேச நேரம் இல்லை. ஆகவே வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் இல்லாமல் நாம் எதையுமே வாங்க முடியாது, சாதிக்க முடியாது என்பதை நாம் ஊழியர்கள் வந்து முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வாய்ப்பு ஆகவே தோழர்களே, வருகின்ற ஊழியர்கள், புதிதாக அந்த நிர்வாகிகள் நம்முடைய நிறையா விஷயம் இருக்குது. நம்ம ஊழியர்களுக்கு வந்து எடுத்து சொல்லி நம்முடைய வருங்காலங்களில் நடக்கின்ற போராட்டங்களை முழுமையாக நாம் நடத்த வேண்டும் என்று இந்த மாநாட்டு வாயிலாக கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்படுத்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிவகங்கை கோட்டத்தினுடைய முன்னாள் ஜிடிஎஸ்னுடைய கோட்ட செயலாளரும், பீப்பாலுடைய கோட்ட செயலாளரும், பீத்திரியினுடைய கோட்ட செயலாளரும், அக்கௌண்டன்ட் ஆகி ஓய்வு பெற்ற மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் ராஜேந்திரன் அவர்களுக்கு கோட்ட சங்கம் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.